Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால தான் வீடியோ போடவும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சாரி, கோவிச்சுக்காதீங்க. இன்றைக்கான எபிசோடில் காவேரி ரொம்ப கவலையாக இருக்காங்க. மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார போகும்போது ராகினி வழிமறிச்சு காவேரியை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் கோவப்படுற காவேரி ராகினி கிட்ட சண்டை போடுறாங்க. இப்போ பார்த்தா ராகினி வந்து எங்களுக்கு வந்து விஜயை வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, நீ விஜய் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, நீ கழுத்தில் போட்டிருக்க தாலியை கழட்ட வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ காவேரி ரொம்ப கோவப்பட்டு எங்கள் அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க, இப்போ என் வீட்டுக்காரரை என்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கோவப்படுறாங்க. பசுபதியும் காவேரியை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ ராகினி பேசிக்கிட்டு இருக்கும்போது காவேரி கோவப்பட்டு ராகினியை அடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பசுபதி வந்து என் பொண்ணை நீ அடிச்சிட்டியான்னு அவரும் வராங்க. நீ தப்பாக பேசுகிற, உன்னையும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ காவேரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து தாத்தா எல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ சமாதானப்படுத்தி கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே காவேரியை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் காவேரிக்கு சரியான கோவம் தான். இப்போ நம்ம இந்த நேரத்தில் விஜயை வெளியில் கொண்டு வரணுமா, அது சம்மந்தமாக தான் யோசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கத்து ராகினி பசுபதி கிட்ட பேசும்போது நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா விசாரணையில் நம்ம தான் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி கிட்ட சொல்கிறாங்க. இப்போ தாத்தா வந்து காவேரி கிட்ட பேசிட்டு சமாதானப்படுத்தி வச்சுட்டு நான் போய் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார போயிட்டு வராங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா குமரன் வந்து கங்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது போய் காவேரியை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. அப்போ தான் கங்கா சொல்கிறாங்க, அங்கே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அதுக்காண்டி தான் காவேரி அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க, காவேரி முடிவு எடுக்கட்டும்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் குமரன்ட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ சொல்லிட்டு குமரன் வெளியில் கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா கங்காவுக்கு வயிற்றுல வலி வந்துடுது. என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து விசாரிக்கும் போது ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ உடனடியாக ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு கங்காவை வந்து குமரன் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு கிளம்புறாரு. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து அதான் வெண்ணிலாவோட மாமா இருக்காங்களா நம்பிராஜன், அவங்க போய் பசுபதி கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் இப்போ வந்து எங்கள் மாமா, அதாவது வெண்ணிலாவோட அப்பா அம்மா இறந்து போனதுக்கு நியாயம் கிடைக்கணும்னு மட்டும் சொல்லுங்கள், இந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் வெண்ணிலா விஜய்க்கு கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இப்போயே பயம் வந்துருச்சு. ஒரு பக்கத்து பார்த்தோம்னா வெண்ணிலாவும் அதை தான் சொல்கிறாங்க. இப்போ நம்பிராஜன் வந்து நியாயம் கிடைக்கணும்னு மட்டும் சொல்லு, கல்யாண விஷயம் பற்றி இப்போ எதுவும் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்களாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பசுபதியும் ராகினியும் அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ தாத்தாவும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்க விஷயம் மறுபடியும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளுக்கு அவங்க மாமா இதே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காருங்கும் போது இப்போ தான் காவேரி சொல்கிறாங்க, இப்போ அஜயோட அம்மா அதை ராதா இருக்காங்களா, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து உண்மையை சொல்லிட்டா எல்லாமே பிரச்சனை சரியாயிடுங்கிறாங்க. இப்போ தாத்தா ஃபோனில் பேசுகிறேன்னு சொல்லும்போது இல்லை நம்ம நேரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா பசுபதியும் ராகினியும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு, பார்க்கலாம், அது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.